ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு நான் எழுதின ஒரு குறுநாவல் தான் இந்த ஒரு லவ் ஸ்டோரி. நான் முதல் தடவை ட்ரை பண்ண இந்த குறுநாவல் படிச்சுட்டு நிறைய நண்பர்கள் நல்லா இருக்குது அப்படின்னு பாராட்டியிருந்தாங்க. இது என் பக்கம் சேனல் வியூவர்ஸுக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை ஆடியோ ஃபார்மேட்டுக்கு மாற்றியிருக்கேன். கேட்டுட்டு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்குங்க. நீங்கள் முதல் தடவை இந்த யூடியூப் சேனலுக்கு வரீங்கன்னா என்னோடய பேர் இளையராஜா. இது என்னுடைய Audio Blog. இங்கே நான் எழுதுகிற சிறுகதை, தொடர்கதை, பதிவுகள் எல்லாத்தையும் ஆடியோ ஃபார்மேட்டில் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஆடியோ ஃபார்மேட்டில் ஸ்டோரிஸ் கேட்க பிடிக்கும் அப்படின்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லவ் ஸ்டோரி பகுதி மூன்று. மாலை ஏழு மணி. மகேஷ் உள்ளே நுழையும் போது வினோத் உடையை கூட மாற்றாமல் எதிரே இருந்த டிவியை வெறித்து பார்த்தபடி உட்கார்ந்திருந்தான். டேய், என்னடா ட்ரெஸ் கூட மாற்றாமல் இப்படி உட்காந்துருக்க என்றான் மகேஷ். மச்சி, அந்த பொண்ணுக்கிட்ட பேசிட்டேன். ஆ, ரிசல்ட் என்ன? எதிர்பார்த்தது தான். அப்புறம் என்ன, நீ சொன்ன மாதிரி நீ வேறு வேலையை பாரு. ஆனால் நான் சொல்ல வந்ததை முழுசாக கேட்கவே இல்லைடா. அவ முழுசாக கேட்டிருந்தாலும் நோ தானே சொல்லியிருக்கோம் அந்த பொண்ணு. ஆமாம், அப்புறம் என்ன என கேட்டுவிட்டு உடை மாற்றி முகம் கழுவி கொண்டு வந்த மகேஷ் ரிமோட்டை வினோத்திடமிருந்து பிடுங்கி சேனலை மாற்றினான். மச்சான், அந்த பொண்ணு எங்கள் ஹச்ஆரோட ரிலேட்டிவான் என்றான் வினோத். அடடே, வாழ்த்துக்கள். எப்போ என்கொயரி? அதெல்லாம் ஒன்றும் வரல, அப்படியே வந்தாலும் நான் சொல்லிவிடுவேன். ஒரு தடவை தான் வந்து பேசினேன், அப்புறம் ஏதும் டிஸ்டர்ப் பண்ணலன்னு. என்னமோ எதுக்கும் வெளியே வேறு வேலை தேட ஆரம்பிச்சிடு என கூறிவிட்டு டிவியில் ஆழ்ந்தான் மகேஷ். ஒரு வார காலம் ரேகாவை பார்ப்பதையோ அவள் கண்களில் படுவதையோ முற்றிலும் எச்சரிக்கையுடன் தவிர்த்தான் வினோத். அவள் இல்லாத நாள் தனியாக கேன்டீன் சென்று டீ குடித்து கொண்டிருந்த போது அங்கே அவனுடைய ப்ராஜெக்டில் பணிபுரியும் இந்துஜா வந்தாள். என்ன வினோத், தனியாக உட்காந்துட்டு ஏதோ பயங்கரமான யோசனையில் இருக்கீங்க போல என்றாள் அவள். யோசனையெல்லாம் ஒன்றும் இல்லை இந்து, சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கேன். ஓகே ஓகே, இருங்க காஃபி வாங்கிட்டு வந்துடுறேன். காஃபி கோப்பையுடன் வந்து வினோத் அருகில் இருந்த சேரில் அமர்ந்து கொண்டாள் இந்துஜா. இந்து, ஒரு பர்சனல் கேள்வி கேட்கலாமா? ம் சொல்லுங்கள். உன்கிட்ட யாராவது வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்களா? ம் ரெண்டு பசங்க பண்ணியிருக்காங்க. அவங்க ப்ரொப்போஸ் பண்ணப்போ நீ என்ன சொன்ன? எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னேன். ஹார்ஷாக சொன்னியா இல்லை சாஃப்டாக சொன்னியா? கொஞ்சம் ஹார்ஷாக தான் சொன்னேன். இல்லைனா திரும்ப வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்களே, அதுதான். இனிமேல் யாராவது உங்ககிட்ட வந்து ப்ரொப்போஸ் பண்ணால் அப்படியெல்லாம் ஹார்ஷாக பேசாமல் சாஃப்டாக பக்குவமாக ஏன் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு பொறுமையாக சொல்லணும். ஏன்னா இந்த ஒன் சைடு லவ் பண்ணுற பசங்க இருக்காங்களே, ரொம்ப பாவம். லவ் பண்ணுற பொண்ணை மறக்கவும் முடியாமல் எப்படி மறக்கிறதுன்னு தெரியாமல் அது ஒரு விதமான அவஸ்தை. என்ன திடீர்னு ஒன் சைடு லவ் பாய்ஸ் மேலே இவ்வளோ அக்கறை? ஏதாவது பொண்ணுக்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணி பல்பு வாங்கிட்டீங்களா என்ன? நான் பிரேக் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, கிளம்புறேன், பாய் என கூறிவிட்டு இந்துஜா கூப்பிட கூப்பிட நிற்காமல் விறுவிறுவென எழுந்து நடந்தான் வினோத். வினோத் ஒரு பெண்ணிடம் காதலை சொல்லி பல்பு வாங்கிய விஷயம் காட்டுத்தீயாக அவனது ப்ராஜெக்ட் டீமில் பரவியது. ஒவ்வொருவராக வந்து துக்கம் விசாரிப்பதைப் போல விசாரித்துச் சென்றார்கள். அவர்களில் கடைசியாக வந்தான் பிபி.
பிபியின் நிஜ பெயர் பிரபு. பிபி என்பது செல்லமாக மக்களால் வைக்கப்பட்ட பெயர். பிளேபாய் பிரபு என்பதன் சுருக்கமே பிபி. அவனது சித்து விளையாட்டில் சிக்காத பெண்கள் மிகவும் குறைவே. ஒரு பெண்ணை பார்த்துவிட்டால் பக்காவாக பிளான் போட்டு மடக்கி விடுவான். என்ன வினோத், எப்படி இருக்க என்று கூறியபடியே வினோத் கேபினுக்கு வந்தான் பிரபு. அருகில் ஒரு சேரை இழுத்து போட்டு அமர்ந்து கொண்டான். நல்லா இருக்கேன் பிபி, என்ன விஷயம்? இல்லை, ஏதோ பொண்ணுக்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணி நீ மொக்க வாங்கிட்டேன்னு கேள்விப்பட்டேன். அதான் யார் அந்த பொண்ணுன்னு தெரிஞ்சிட்டு போகலான்னு வந்தேன். அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரிய வேணாம், நீ கிளம்பு. சரி விடு, ஒரு பொண்ணை பிக்கப் பண்ணோம்னா என்கிட்ட வந்து ஐடியா கேட்க வேண்டியதானே. என் நாலேஜெல்லாம் யூஸ் பண்ணிக்கடா, தேவைப்படும் போது கேட்டுக்கிறேன். அதான் போயிடுச்சே. சரி, போனதை விடுவோம். ஃப்யூச்சரில் மறுபடியும் ஏதாவது லவ் பண்ணுறதுக்கு முன்னாடி என் வெப்சைட்டை நல்லா படித்து வச்சுக்கோ. என்ன வெப்சைட்டா? அடப்பாவி, தெரியாதா? தள்ளிக்கோ என வினோத்தின் கம்ப்யூட்டரில் தட்டத் தொடங்கினான். Be a playboy dot com இதான் என்னோடய வெப்சைட். இதில் how to become a playboy in thirty days, know your girl, how to manage more than ten girl friends at a time, இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான ஆர்டிகல்ஸ் நிறைய எழுதியிருக்கேன். படித்து பாரு. இதெல்லாம் சீக்கிரம் புக்காக போடலாம்னு ஒரு ஐடியா இருக்குது. அப்படி வந்தால் உன்னை மாதிரி லவ் பண்ண தெரியாதவனுக்கெல்லாம் யூஸ் ஆகும். பிபி, எப்படிடா அதெல்லாம் பண்ணுற? பார்க்குறதுக்கு இப்போ தான் தொட்டிலில் விட்டு இறங்கி வந்த குழந்த மாதிரி இருக்க. டேய், என்ன என்ன உன்ன மாதிரி டம்மின்னு நினச்சியா? இங்கே பாரு என அவனது மொபைலின் வாட்ஸ்அப்பை திறந்து காமித்தான். பாத்தியா, என்னோடய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் my girl ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு குரூப் க்ரியேட் பண்ணி அதுலேயே எல்லார் கூடவும் பேசிகிட்டு இருக்கேன். அவங்க எல்லாருக்குமே தெரியும் என்னை பற்றி. இருந்தாலும் டெய்லி என்கிட்ட பேசிட்டு தான் தூங்க போவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லார் கூடவும் கான்ஃபரன்ஸ் கால் போட்டு பேச போகிறேன். போடா டேய், இன்னும் லவ் கிவ்னு சுற்றிக்கிட்டு. அவன் பேசி கொண்டிருக்கும் போதே ஃபோன் சினுங்கியது. மோகனப்பிரியா, என்ன சீக்கிரம் கால் பண்ணிட்ட? இது சரண்யா பேசுகிற நேரமாச்சே என பேசிக்கொண்டே எழுந்து போனான் பிபி என்ற பிரபு. சிலையாய் அமர்ந்திருந்தான் வினோத். ரேகாவிடம் பேசி இருபது நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் கேன்டீனுக்குள் நுழைந்தான் வினோத். ரேகாவை அங்கே அவன் எதிர்பார்த்து வரவில்லை. ஆனால் அவள் அங்கே தனியாக அமர்ந்து ஜூஸ் குடித்து கொண்டிருந்தாள். வேண்டாமென மனதுக்குள் நினைத்தாலும் அவளை நோக்கிச் சென்றான் வினோத். ரேகா, உங்ககிட்ட பேசணும். அவனை எதிர்பார்க்காத ரேகா சலிப்பும் கோபமும் கலந்த குரலில், ஹலோ, நான் தான் எனக்கு பிடிக்கலன்னு அன்னைக்கே சொல்லிட்டேன் என முடிப்பதற்குள், எனக்கும் பிடிக்கலங்க, அதை தான் சொல்ல வந்தேன் என்றான் வினோத். அவனது பதிலில் சற்று குழம்பிய ரேகா தடுமாற்றத்துடன், சரி, பிடிக்கலன்னா போக வேண்டியது தானே, என்கிட்ட ஏன் சொல்லிகிட்டு இருக்கீங்க என்றாள். நான் பிடிக்கலன்னு சொன்னது உங்களை இல்லை, உங்கள் பின்னாடி இப்படி நான் சுற்றுறத. என்னங்க சொல்ல வரீங்க? இங்கே பாருங்கள், உங்கள் பின்னாடி சுற்றி சங்கடப்படுத்துறதுல எனக்கும் கொஞ்சமும் விருப்பம் இல்லை. ஆனால் உங்களை மறுபடியும் பார்க்கும்போது உங்ககிட்ட பேசணும், உங்ககிட்ட பழகணும்னு தோணுது. அதுக்கு இப்போ என்ன பண்ணணும்?
நல்லா கேட்டீங்க என கூறிவிட்டு அவளுக்கு எதிரே இருந்த சேரில் அமர்ந்து கொண்டான். இப்போது தாஜ்மஹால் நமக்கு தான் ரொம்ப ஆச்சரியமாக அதிசயமாக தெரியும். ஆனால் அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறவங்களுக்கு தாஜ்மஹால் ரொம்ப சாதாரணமான ஒன்று. அதே மாதிரி இப்போது உங்ககிட்ட பேசாமல் தூரமாக இருந்தே நான் பார்த்துட்டு இருக்கிறதுனால தான் நீங்கள் ஏதோ ஒரு அதிசயமாக எனக்கு தெரியுதுங்க. அதுவே டெய்லி உங்கள் கூட பேசிகிட்டே இருந்தால் உங்கள் மேலே இருக்கிற அந்த பிரமிப்பு போயிடும். மேபி நீங்கள் ரொம்ப கோபக்கார பொண்ணாவோ, இதுதான் இப்படி தான் அப்படின்னு அடம் பிடிக்கிற பொண்ணாவோ, எதுக்கு எடுத்தாலும் சோகமாயிடுற பொண்ணாவோ இருக்கலாம். அதனால் உங்களை பிடிக்காம கூட போயிடலாம். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்னா ரெண்டு பேருக்குமே நல்லது. என்ன சொல்கிறீங்க? ஹலோ, இதை இத்தனை நாளாக யோசிச்சுட்டு இருந்தீங்களா? கேவலமாக இருக்குது, பேசாமல் போகிறீங்களா? இல்லைனா ஹச்ஆர் ப்ரீ தெரியுங்க, ஹச்ஆர் பிரியங்கா உங்கள் ரிலேட்டிவ் அதானே. ஏங்க லவ் உங்களுக்கு வேணாம் அப்படிங்கிறதுல நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்களே? ஆமாம், அப்புறம் என்ன, நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம். சிறிது நேரம் யோசித்தாள். எப்படியோ நம்மளை தொல்லை பண்ணாமல் இருந்தால் சரிதான் என நினைத்தபடி, ஓகே, ஆனால் லவ்வு அது இதுன்னு என்கிட்ட வந்து பேசக்கூடாது. அப்படி பேசினா அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேச மாட்டேன் என்றாள். காட் ப்ராமிஸ், அந்த வார்த்தையே எடுக்க மாட்டேன். ம் சரி சரி, அப்போது ப்ராப்பராக இன்ட்ரோ பண்ணிக்கலாமா? என் பேர் வினோத், பிஇ முடிச்சிருக்கேன், இங்கே மூணு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், சொந்த ஊர் திருச்சி. என் பேர் ரேகா, நானும் பிஇ தான், சென்னை பொண்ணு, இங்கே ஜாயின் பண்ணி த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. இன்ட்ரோ கம்ப்ளீட். அடுத்து என்றவன் எழுந்து கேன்டீன் கவுண்டர் சென்று கோக் வாங்கி கொண்டு வந்தான். ஒரு கோக் வாங்கியிருக்கேன், நீங்கள் பே பண்ணிவிடுங்க, நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு பே பண்ணுறேன், பாய் என கூறிவிட்டு எழுந்து சென்றான். ரேகா அவன் செய்கையை நம்ப முடியாமல் வினோத் செல்வதையே பார்த்து கொண்டிருந்தாள். தொடரும்.